செல்போனை வச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளைய அதெல்லாம் மிஸ்ஸுகால வந்தா எப்படி பேசுக தெரியுமா? ஹலோ மாமா, வேணாங்க, நீ எங்க இருக்கீங்க?
ஹலோ ஹலோ, என்னையா உள்ள புழுக்களு கிடவிதா?
நோக்கம் கிளம்பி மாமா சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? உங்களை பார்க்காம தூக்கம்
வராதுல.
அந்த போனு நோக்கியாவா இல்ல நக்கியாவான்னு தெரியல. போனை புடி பாருங்க, போன்ல ஒரு நம்பர் இருக்காது.
அதான் கம்பெனியே நிப்பாட்டிட்டாங்க.
அந்த கணக்குதுங்க. இது முதல் ரகம். இதுவே ரெண்டாவது ரகம். அப்படி இந்த செல்போனை சைலண்ட் வைப்புன்னு போட்டுக்கிட்டு பொம்பளை பிள்ளை பூரா சத்தம் காதுகளே பேசுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப புதூர்ல பேசினா கொட்டாம்பட்டி வரைக்கும் சத்தம் கேட்க. எப்படி பேசுவா தெரியுமா? கேட்டுங்க.
என்னையா ஊமை படம் ஓட்டுறியா?
இதுல பேசுற சத்தம் வெளியே கேட்டுருமா. பக்கத்து வீட்டுக்கார எவனு இருக்கானா அப்பே அத்தாட்ட சொல்லிடுவாங்களேன்னு குருட்டு கோழி களவாணி மாதிரி திரும்பி பாக்குறது. எப்படி பாக்குறது? என்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தனியா போய் செல்போன் பேசுதோ அன்னைக்கு அவ குடும்ப குண்டியத்துக்கு போதும் அர்த்தம்.
சே
ஏன் என் பக்கத்து வீட்டுக்காரையில அதிர்ச்சியில பேசுறவன் அவன் எப்படி பேசுறான் தெரியுமா? ஹலோ, ஐயோ தாத்தாடி அக்காளி, அவன் வீட்டுல ஒன்று செத்தானே இவன் வீட்டுல ஒன்று பொழைச்சானு தெரியாது.
ஏய் ஐயா,
எவனா நெஞ்சு வலிக்கார இருந்தான் ஆளு குளோஷ். ஆனா என்ன பண்ண சொல்றீங்க?
சின்ன பிள்ளையெல்லாம் தூங்குதுங்கய்யா, பேசாம இருயா.
மத்த வீட்டுல எப்படியோ கிடையாது, என் வீட்டுல அப்படியெல்லாம் கிடையாதுயா.
ஆஹா
என் பொண்டாட்டி இருக்காளே தங்க குணவதி.
ஆத்தாடி, ஏன்
ஏன் பட்டுக்கோட்டை பக்கம் நாடத்து போனாலும் சரி, என் ஊரு திருமங்கலம் பக்கத்துல தூம்பக்குளம்ன்ற கிராமம். நான் வீட்டுக்கு போக 1 மணி ஆகும், 2 மணி ஆகும், 1 மணி ஆனாலும் சரி நான் போகாம என் பொண்டாட்டி சாப்பிடவே மாட்டேன்.
என்னய்யா
அப்படி மைத்த புடுங்கிறீங்க. நான் தானே போய் சோறாக்கணும்.
நீதான் ஜோராக்கணுமா?
நான் ஆக்கினாத்தானே எடுவட்ட முண்டை திம்பா. 24 மணி நேரமும் டிவி எதையும் பாக்குறா. இந்த கொடுமையா கேக்குறிய? அன்னைக்கு நடந்த சம்பவம் உண்மையை சொல்றேன். நாடகத்துக்கு போயிட்டு பசியில உட்காந்துருக்கேன்.
சரி.
அடியே மாமாவுக்கு பசிக்குது, வேற ஒன்றும் செய்ய வேணாம், 2 தோசை மட்டும் சுட்டு குர்றி சாப்பிட்டுட்டு நான் லவகன் தூங்கிட்டு சாயந்தரம் சீக்கிரம் நாடகத்துக்கு போக அப்படின்ட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ
அப்பதான் அவ சொன்னான், ஏங்க கொஞ்சம் பொறுங்க, இந்த இப்பத்தான் சிறகடிக்க ஆசை போட்டிருக்காங்க, இந்த பாக்கி லட்சியம் போட்டிருக்காங்க, இந்த வந்துடுறேன்டா.
என்னங்க இருங்க. ஆ சரி.
சரி வந்துருவாளாக்கும் நான் உட்காந்துருக்கேன்.
ஆ
1 மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு வரல.
ஐயா, ஆமா
பசி தாங்க முடியல. நார்த்து போயிட்டு இழுச்சா மேம்பல சோத்தத்துக்கிய பியத்துக்கிய அகல அடிச்ச பல்லுந்தோ வாட்டி எடுவிட்ட முண்டை. நல்ல மனுஷனுக்கு பிள்ளை வந்திருக்காரு வந்து அப்படின்னு கோபத்துல முண்டாட்டிய வஞ்சேன்.
கோவப்படாதீங்க, ஏற்கனவே உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு, கோவப்படாதீங்க. சரி.
திருப்பி என்னைய வைய முடியல.
ஆமா ஆமா, கோவக்காரல நீங்க.
வஞ்சாத்தான் தூக்கி போட்டு நொங்கு எடுத்து போடுவேன்ல. அழுதுகிட்டே அடுப்படிக்கல போடா. எடுவட்ட முதவி கழிச்சல்ல மகன் நாச்சமா போக, இவனுக்கு வாக்கப்பட்டு என்ன சொகத்தை கண்டே அப்படின்னு அழுதுகிட்டே சும்மா இருக்கா.
ஆ சரி.
நல்லா அடுப்பை தூக்கி டங்குன்னு வச்சான் கோவத்துல.
ஆ
டிவியை பார்த்துக்கிட்டே தோசைக்கல்லை தூக்கி வச்சு மாவை ஊத்தி தோசை 2 பட்டி பட்டி தட்டில் தூக்கி போட்டு இந்த சன்னினை தின்னுத்த எனக்கு தான் பசி உயிர் போகுது.
ஆமா ஆமா.
வேகமா ஓடி போய் தட்டெடுத்து தோசையை பாக்குறேன்.
ஆ எப்படி?
தோசை எப்படி இருக்கு? கண்ணங்கரேன்னு இருக்குயா,
ஏய்யா கருப்பட்டி தோசையா அதிகம் இருக்குமா?
நல்ல நொறுப்பட்டி தோசையா இருக்கு.
ஆ
இந்த எடுவட்ட முண்டை என்ன பண்ணி இருக்கா தெரியுமா?
ஆ ஆ
டிவியை பார்த்துக்கிட்டே தோசைக்கல்ல மல்லாக்கா வைக்கிறப்பெல்லாம் குப்பரக்க வச்சுட்டா எடுவட்ட முண்டை. அப்புறம் தோசை கரையன்னு வராம வெளியே நாயா வரும். வீட்டுல ரெண்டு பேரும் அடிச்சு மல்லு கட்டி உருண்டதாயா மிச்சம். ஆனா மரியாதை அப்படி தள்ளி போன்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது.
ஆத்தாடி. அப்படி ஆமா, நான் தான் பாத்துட்டேன்.
அப்படி மரியாதை கொடுப்பாங்க. மனைவி அமைவதெல்லாம் அப்புறம் புரோக்கர் கொடுத்த வரமா எப்பேற்பட்டது தெரியுமா?
இறைவன் கொடுத்த வரம். ஆமா.
அடியே மரியாதை அப்படி கொடுப்பா. அடியே நாடகத்துக்கு கிளம்பிட்டேன் புதூர் நாடகத்துக்கு, சோறு ஓரின்னு சொன்னேன்.
ஆ ஆத்தாடி.
எப்படி மரியாதை கொடுத்தா?
ஆ சீ சீ.
என்ட கேவலப்பட்ட பிச்சைக்காரன் நாயே, சோத்த திங்கிறியா பிய திங்கிறியா? போட புடிச்சிட்டு அடிச்சுன்னு கடா பிளந்துவாங்க. உனக்கு ஒரு கல்யாணம் குழந்தை மூஞ்சி மகரேன் ஏண்டா வெண்ண தக்காளி மிதிச்ச வச்சுக்க சாணி தள்ளி போகும்டா அப்படின்னு ஏன் முண்டாட்டி என்னை கேட்டுவிட்டான்.
யாரையா கேட்கிற? நல்ல வேலையா போச்சு போ.
சும்மாவே நான் கோவக்காரன் ரோசக்காரன், ஒரு பொட்டச்சி சாகிற மாதிரி கேட்டுவிட்டான்ல.
ஆமா, நீ இருக்கே கூடாது.
மக்களை நீ உயிரோடு இருக்கலாமா? எதையாவது திண்டு சாகலாம்னு வேகமா போய் 3 புரட்டா திண்டேன், சாவு வரலையா.
சரி. ஆ ஏய் 3 புரோட்டா திண்டாக்கா.
இது சரிப்பட்டு வரல, எதுலயா தொங்கி செத்து போம்டான்னு முடிவெடுத்து கயிறு எடுத்துட்டு கிளம்பிட்டு கத்தர் நாத்துக்கு தண்ணி இறைக்க சாக போனையா.
ஆமா கிளம்பிட்டு. ஆ சரி.
அங்க போனா அங்க எனக்கு முன்னாடி ஒருத்தன் தொங்கி சாக காத்து கிடைக்கான். அப்பதான் அவன்கிட்ட நான் சொன்னேன், நீயும் ஜாத்தா வந்திருக்க நானும் ஜாத்தா வந்திருக்கேன், எதுக்குடா கயிறை வேஸ்ட் பண்ணணும்?
ஐயா ஐயா
ஒரு கயத்துல தொங்கி ரெண்டு பேர் சாப்போம்டா, செத்தாலும் ஒரு கயத்தில் இரண்டு வாலிபர்கள் மரம்னு ஊரு உலகமெல்லாம் பெருமையா சொல்லுவாங்கடான்னு.
கண்டிப்பா. ஆஹா
அவனும் சரிண்டா நானும் சரிண்டே.
சரி.
அவனை பிடிச்ச கருமதர்ல என்னை பிடிச்ச கருமதர்ல அவன் செத்து போனியா, நான் உயிரோட வந்துட்டேயா.
ஆ எப்படியா ரெண்டு பேரும் தொங்குனியா? அவன் செத்து போயிட்டா நீ மட்டும் சாகாம எப்படியா இருந்தா?
அவன் கயத்துல தொங்குனியா, நான் அவன் காலை பிடிச்சி தொங்குனேன்.
ஆ ஐயா கொண்டு விட்டியா அவனை?
செத்துலாமதே காலை பிடிச்சி தொங்குனேன். 5 நிமிஷத்துல சாகிறவனு 2 நிமிஷத்துல கொண்டதே நானே போச்சு. அதனால எல்லாம் இல்ல ஹரிஹர சூதன் ஐயப்பனை வணங்கி மற்ற காரியத்தை பார்ப்போம்ன்றனால.